அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K Investment Idea channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் Evans Electric Limited. இந்த கம்பெனி ஒரு electro mechanical repair and rewind service பண்ணுற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இந்தியாவில் மும்பை மகாராஷ்டிராவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ண முதல் எலக்ட்ரோ மெக்கானிக்கல் கம்பெனி இந்த கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து power generation, distributions, manufacturing and process industries and all type of electro mechanical system. So இந்த all type of electro mechanical எக்யூப்மெண்ட்ஸுக்கு வந்து சர்வீசிங் அண்ட் ரிப்பேர் ஒர்க் பார்க்குறத இவங்களோட மெயின் பிஸ்னஸாக எடுத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கம்பெனியோட பிஸ்னஸை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணுற விதமாக என்ன பண்ணுறாங்கன்னா, power generation, transmission and utilities and every aspect of electro mechanical repairs and rewinds, redesigns, diagnostic solutions and replacement component manufacturers. So இந்த மெக்கானிக்கல் சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை எலக்ட்ரிக்கல் சிஸ்டமாக இருக்கட்டும், அதில் எந்த ஒரு ரிப்பேராக இருந்தாலும் இவங்க ரெக்டிஃபிகேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அதுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸையும் வந்து இவங்களே ஆர்டர் பண்ணி இவங்களே வந்து மாற்றி கொடுத்து எக்யூப்மெண்ட் வந்து ரெக்டிஃபிகேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து இவங்க பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்னதெல்லாம் கவர் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, high voltage power generators, stators, high voltage power generator rotors, low voltage and high voltage electric motors and generators, D C motors and generators, variable frequency drive V F D driven motors, power and distribution transformer, oil cooled and dry type. இந்த கம்பெனிக்கு ரெவன்யூ எப்படி வருதுன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் ரிப்பேர் பார்க்குற சர்வீஸ் பண்ணுறதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ninety six percentage of revenue வந்து அதில் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு பர்சன்டேஜ் ஆஃப் ரெவன்யூ வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல வருது உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த Evans Electric Limited கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா ஒரு நூற்றி பதினெட்டு கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் நானூற்றி முப்பது ரூபா. ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா ஐநூற்றி நாலு ரூபாய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ ப்ரைஸ் நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழாக இருக்குது. புக் வேல்யூ எழுபத்தி நாலு புள்ளி ஆறு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓசிஇ முப்பத்தி ஆறு புள்ளி நாலு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ இருபத்தெட்டு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியோட ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம்னா பத்து, இபிஎஸ் பத்து புள்ளி மூணாக இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி மூணு புள்ளி ஆறாக இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ நூற்றி அறுபத்தெட்டு. இந்த கம்பெனிக்கு கடன் கிடையாது, கடன் வந்து ஜீரோவில் வச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா பதினாறு புள்ளி மூணு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு புள்ளி எட்டு மூணு கோடி கிடச்சிருக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்டாக. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருபது புள்ளி ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒம்பது புள்ளி நாலு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ. இந்த கம்பெனியில் பப்ளிக் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா நாற்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி நாலு ரூபாய் இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஆறு ரூபா பத்து காசாக இருக்குது. இந்த கம்பெனியில் நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நானூற்றி அறுபத்தி ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசன் பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கிறது ஜிஎம்ஆர் ஏர்போர்ட்ஸ் லிமிடெட், ரெண்டாவது எஸ்ஜேவிஎன் லிமிடெட், மூணாவது செக்யூரிட்டி இந்தியா லிமிடெட், நாலாவது International Gemological Institute of India Limited, அஞ்சாவது ரைட்ஸ் லிமிடெட், ஆறாவது ரத்தன் இந்தியா என்டர்பிரைசஸ் லிமிடெட், ஏழாவது சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸ் லிமிடெட், எட்டாவது Evans Electric Limited. G M R Airports லிமிடெடோட ROC பார்த்தோம்னா ஆறு புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. எஸ்ஜேவிஎனோட ஆர்ஓசி பார்த்தோம்னா நாலு புள்ளி ஒம்பது ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. செக்யூரிட்டி இந்தியா லிமிடெட் அந்த கம்பெனியோட ஆர்ஓசிஇ நாலு புள்ளி ஏழு ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. International Gemological Institute of India Limited இந்த கம்பெனியோட ஆர்ஓசி பார்த்தோம்னா தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஏழு ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. ரைட்ஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசிஇ இருபத்தி அஞ்சு புள்ளி மூணு ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. ரட்டன் இந்தியா என்டர்பிரைசஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசிஇ ரெண்டு புள்ளி எட்டு ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசிஇ இருபத்தி ஆறு புள்ளி ஒம்பது அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு Evans Electric Limited இந்த கம்பெனியோட ஆர்ஓசி பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு புள்ளி மூணு அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட ஆர்ஓசியுமே ஓரளவுக்கு நல்லா தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஹாஃப் இயர்லி ரிசல்ட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து நாலு புள்ளி ஏழு ஏழு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் மூணு புள்ளி நாலு ஆறு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி மூணு ஒன்று கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருபத்தி ஏழு புள்ளி நாலு ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஒரு ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஒன்று நாலு கோடி வந்து பே பண்ணியிருக்காங்க லாஸ்ட் டைமாக. இந்த கம்பெனியோட டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி மூணு ஒன்று கோடியாக கிடச்சிருக்கு உங்களுக்கு. ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு வந்து ஜீரோ புள்ளி ஒம்பது எட்டு கோடி கிடச்சிருக்கு. இவங்களோட டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு புள்ளி ஒன்று ஒம்பது பர்சன்டேஜ் வந்து பே பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் ப்ராஃபிட் வந்து ஜீரோ புள்ளி ஒம்பது எட்டு கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க மூணு புள்ளி அஞ்சு ஏழு ருபீஸில் இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து இருபது புள்ளி ஆறு ஏழு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா பதினாலு புள்ளி ரெண்டு ஆறு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஆறு புள்ளி நாலு ஒன்று கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஒரு நாற்பத்தெட்டு லட்சம் கிடச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா ஒரு இருபத்தி நாலு லட்சம் வந்து டிப்ரிசியேஷன் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆறு புள்ளி நாலு ஜீரோ கோடி கிடச்சிருக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில். டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருபது புள்ளி ஒம்பது நாலு பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு புள்ளி ஜீரோ ஏழு கோடி கிடச்சிருக்கு இந்த கம்பெனிக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி நாலு எட்டு ருபீஸில் இருந்திருக்கு. டிவிடெண்ட் பே அவுட் பார்த்தோம்னா பதினாறு புள்ளி ரெண்டு ஒன்று பர்சன்டேஜ் வந்து டிவிடெண்டாக பே அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட வளர்ச்சியுமே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச்சில் பார்த்தோம்னா உங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக ஒரு அறுபத்தி ஒம்பது லட்சம் கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து இருபத்தாறு லட்சம் தான் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருபத்தி ரெண்டு லட்சம் கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒரு லட்சம் கிடச்சிருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சி சின்ன சின்ன ஏற்றம் இருக்கிறதுலே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று கோடியாக இருக்குது. அடுத்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஜீரோ மூணு கோடியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கோவிட் டைமில் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி அஞ்சு எட்டு கோடியாக கிடச்சிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜீரோ புள்ளி எண்பத்தி ரெண்டு லட்சம் கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எண்பத்தி ரெண்டு லட்சம் லாபம் கிடச்சிருக்கு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் பார்த்தோம்னா மூணு புள்ளி அறுபத்தாறு லட்சம், அதாவது மூணு புள்ளி அறுபத்தாறு கோடி வந்து உங்களுக்கு லாபம் கிடச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம் அப்படின்னாக்க மூணு புள்ளி அறுபத்தாறு கோடி வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி ஜீரோ ஏழு கோடியாக கிடச்சிருக்கு. ஸோ பிஸ்னஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம், அதாவது கோவிட்டுக்கு அப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு இப்போ வந்து நெட் ப்ராஃபிட்டாக வந்து ஒரு அஞ்சு கோடி கிடைக்கிறதுக்கான வளர்ச்சியை பிடிச்சிருக்காங்க இந்த கம்பெனி. ஸோ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா, சேல்ஸ் வந்து பதினாறு புள்ளி ரெண்டு ஏழு கோடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி ஒம்பது ஜீரோ கோடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு ஒரு மூணு புள்ளி மூணு ஏழு கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டிப்ரிசியேஷன், இன்ட்ரெஸ்ட், அதர் இன்கம் எல்லாத்தையும் ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்க ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் பார்த்தோம்னா ஒரு மூணு புள்ளி நாலு எட்டு கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டேக்ஸ் போக நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு ரெண்டு புள்ளி எட்டு மூணு கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் ரிசல்ட் வரும்போது நம்ம பார்ப்போம் இந்த கம்பெனியோட ரிசல்ட் எந்த அளவுக்கு வந்திருக்குன்றதை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க ஈக்விட்டி கேபிட்டல் ரெண்டு புள்ளி ஏழு நாலு கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் பதினேழு புள்ளி ஏழு நாலு கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் ஜீரோ, அதர் லயபிலிட்டிஸ் பார்த்தோம்னா மூணு புள்ளி நாலு ஏழு கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது அஞ்சு கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி ஏழு மூணு கோடியாக இருக்குது. சிடபிள்யூஐபி ஜீரோ, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பதிமூணு புள்ளி நாலு ரெண்டு கோடி பண்ணியிருக்காங்க. அதர் அசெட்ஸில் பார்த்தோம்னா எட்டு புள்ளி எட்டு ஜீரோ கோடியாக இருக்குது. டோட்டல் அசெட்ஸ் வந்து இந்த கம்பெனிக்கு இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது அஞ்சு கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ ஒன்று புள்ளி எட்டு ஒம்பது கோடியாக இருந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி அதில் பார்த்தோம்னா மூணு புள்ளி அஞ்சு ஏழு கோடியாக இருக்குது. Cash from investing activity minus ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு கோடியாக இருந்திருக்கு. Cash from financing activity minus zero புள்ளி அஞ்சு ஆறு கோடியாக இருக்குது. So overall net cash flow பார்த்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி எட்டு ஒம்பது கோடியாக இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட இன்வெஸ்டார் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து ஐம்பத்தி ஒம்பது புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ, பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா நாற்பது புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்பெனிக்கு நானூற்றி அறுபத்தோரு ஷேர் ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஒரு சின்ன இறக்கம் தான் இருந்திருக்கு, அதாவது சின்ன ஏற்றம் தான் இருந்திருக்கு.
செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஐம்பத்தி எட்டு புள்ளி மூணு ஒன்று பர்சன்டேஜாக இருந்திருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒம்பது புள்ளி நாலு ஜீரோ பர்சன்டேஜாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் ஐம்பத்தி ஒம்பது புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜில் இருந்திருக்கு. அந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அவங்க அதே ஐம்பத்தி ஒம்பது புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து பப்ளிக் கிட்ட மட்டும்தான் சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தில் வந்துட்டு இன்னைக்கு வந்து நாற்பது புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்டேஜாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஷேர் ஹோல்டர்ஸுமே வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்காங்க. ஸோ ஓவரால் பார்த்தோம்னா நானூற்றி அறுபத்தோரு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க அந்த கம்பெனிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி ஒரு வருஷத்துக்கு மினிமம் ஒரு ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் மூணு ரூபாய் வரைக்கும் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு ரூபாய் இருபது காசு வந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது டிசம்பர்லேயே ஒரு ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு ரூபாய் இருபது காசு கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ரூபாயும், செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஒரு ரூபாய் இருபது காசு டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ரூபாயும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ரெண்டு ரூபாயும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மூணு ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போது இந்த கம்பெனியோட போனஸ் ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம் அப்படின்னா ஒன் இஸ்ட் ஒன்று ரேஷியோவில் போனஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போதைக்கு யார் யாரெல்லாம் அந்த பங்குல வந்து வாங்கியிருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஒன் இஸ்ட் ஒன்று ரேஷியோவில் வந்து ஸ்டாக் வந்து போனஸ் கிடச்சிருக்கும். அடுத்து இப்போ டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து ஒன் இஸ்ட் ஒன்று ரேஷியோவில் போனஸ் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கை வந்து யாராவது வாங்கி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போனஸ் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ இந்த பங்கை யாராவது போனஸ்க்காக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பங்கை பற்றின டீட்டெயில்ஸ் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்கலாமா வேண்டாமன்றது முடிவெடுங்க. ஸோ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டலுமே பார்த்தோம்னா ஒரு நூறு கோடி உள்ளது தான். பட் ஆனால் அந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா ஜீரோவாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து ஒரு ஸ்டேபிளாக அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. பப்ளிக் கிட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பங்கெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்கணும். பட் ஆனால் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு செக்டார், அதாவது எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் சிஸ்டம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் உள்ள ஒரு கம்பெனி தான். ஸோ மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் இருக்க வரைக்கும் இந்த கம்பெனியோட பிஸ்னஸ்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து லாஸ் ஆகாது. மேபி மேனேஜ்மெண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகி கம்பெனி வந்து லாஸ் ஆனிச்சுன்னா மட்டும்தான் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஒரு மூணு வருஷம் ட்ரெண்ட் ரிப்போர்ட் எடுத்து வச்சிருக்கேன். அதில் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ பார்த்தோம்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு நாற்பது ரூபா இருபத்தி மூணு காசில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படின்னா ஜனவரியில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறுபத்தெட்டு ரூபாயிலேருந்து ஒரு எழுபது ரூபா வரைக்கும் ஏறிட்டு அப்புறம் கொஞ்சம் ஃப்ளாட்டாகவே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நவம்பர் மந்த் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது ரூபா ரேஞ்சில் தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலலாம் பார்த்தோம்னா ஒரு இரநூறுபா இரநூத்தி பத்து ரூபா ரேஞ்சுக்கு வரைக்கும் ரீச் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தை கொடுத்து அப்புறம் மீண்டும் இறங்க ஆரம்பிச்சு பார்த்தோம் அப்படின்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மீண்டும் வந்து ஒரு நூறுரூபா ரேஞ்சுக்கு வந்து இறங்கிடுச்சு. தொண்ணூத்தஞ்சு ரூபாயிலேருந்து நூறுரூபா வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கம் தான். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஸ்டாக்கை வாங்கி ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு ஷார்ட் டைமில் நம்ம லாபம் பார்க்கணும்னா இந்த மாதிரி கம்பெனி செலக்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னாக்க ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ரெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து மினிமமாக நம்ம வந்து இதில் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட ஏற்றம் ஃபுல்லாகவே அப்படியே ஏறிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தில் தான் இருந்திருக்கு. பட் ஆனால் நல்லா ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. மார்ச் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் ரீச் ஆகிட்டு அப்புறம் மீண்டும் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. மீண்டும் இறங்க ஆரம்பிச்சாலுமே வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு கீழே வரல, இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே தான் வந்து இப்போ கம்பெனி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்திருக்கு. அப்புறம் பார்த்தோம்னா மா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா ஒரு நானூற்றி இருபது ரூபா ரேஞ்சுக்கு வந்து டச் பண்ணிவிட்டு மீண்டும் வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம் அப்படின்னா முந்நூறுரூவா ரேஞ்சுக்கு இறங்கியிருக்கு. ஒரு நூறுரூபா வந்து ஒரு நூறுரூபாலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. அப்புறம் மீண்டும் போய் ஏற ஆரம்பிச்சிது ஸ்டாக் ப்ரைஸ். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு நானூற்றி முப்பது ரூபாலேருந்து நானூற்றி நாற்பது ரூபா ரேஞ்சில் வந்து கம்பெனி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பங்கெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னாக்க இந்த கம்பெனியை பற்றின டீட்டெயில்ஸ் முழுசாக படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் வாங்கலாமா வேண்டாமன்றதை நம்ம சொந்த முயற்சி அனலைசிஸ் பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்ட்டையும் கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி பங்கெல்லாம் வாங்கலாமா வேண்டாமாங்கிறத வந்து முடிவெடுக்கணும். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த பங்கை பற்றின கருத்துக்களை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனலில் போகிற வீடியோ எல்லாரும் பாருங்கள். வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸை ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.